வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஆவணி மாசத்துல வர்ற பௌர்ணமி சிறப்புகளும் வழிபாடு. அந்த ஆவணி பௌர்ணமி முடிகிற சமயத்துல சந்திர கிரகணம் பௌர்ணமிய பிடிச்சுக்குது. அது சந்திர கிரகணம் இந்த வருடத்துல கடைசி சந்திர கிரகணமா இருக்குது. ரெண்டாவது இந்தியாவில் முழுவதும் தெரியுது. இந்த சந்திர கிரகணத்தை பிளட் மூன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. ரத்த நிலவுன்னு சொல்கிற சந்திர கிரகணம் இந்த வருஷத்தில் வந்திருக்கு. இது ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்குது, தோஷமாகவும் இருக்குது. இதில் மெயினாக கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பக்தர்களுக்கு, ஆன்மீகவாதிகளுக்கு இது ரொம்ப சிறப்பு மிக்கதாக இருக்குது. மந்திர தந்திரம் இது மாதிரி ஒருத்தரை கெடுதல் செய்யணும்னு நினைக்கிறவங்களும் இந்த நாளை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த சந்திர கிரகணத்தை அன்னைக்கு பௌர்ணமி அப்ப எந்த மந்திரங்களை ஜபிச்சாலும் அதை பல நூறு மடங்கு பலனை தரும். நல்லதுக்கு ஜபிச்சிங்கன்னா நல்லது கொடுக்கும், கெட்டதுக்கு ஜபிச்சா கெட்டது கொடுக்கும். ஆனால் அது கெட்டதுக்கு பண்ணும்போது அந்த பிரபஞ்சமே அவங்களுக்கு ஒரு நாளைக்கு கெடுதலை பண்ணிடும். நம்ம நல்லதை மட்டும் நினைக்கலாம். நம்ம இந்த சிறப்புகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆவணி பௌர்ணமி 6ஆம் தேதி பின்னிரவு 1:49க்கு சனிக்கிழமை ஆரம்பிக்குது. சனிக்கிழமைனா நம்ம 12 மணி ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன சொல்கிறோம், நியூ இயர் கொண்டாடுறோம். அது ஞாயிற்றுக்கிழமையாக ஆயிடுது. 7ஆம் தேதி நள்ளிரவு ஞாயிற்றுக்கிழமை 12:32 வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. இதில் கிரகணம் எப்போ பிடிக்குதுன்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு 9:57க்கு கிரகணம் ஸ்டார்ட் ஆயிருது. திங்கக்கிழமை அதிகாலை நம்ம சொல்கிற 1:26 வரைக்கும் இருக்குது. இது கிரகணம் நம்ம பௌர்ணமியை பிடிக்கிற டைம் எத்தனை மணி நேரம்? இது 9:57க்கு கிரகணம் ஸ்டார்ட் ஆகி நம்ம பௌர்ணமி 12:32க்கு முடியுது. அப்போ அந்த காலகட்டம் நீங்கள் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டாவது, கர்ப்பிணி பெண்கள் மெயினாக அன்னைக்கு ஈவினிங்லேருந்தே வெளியில் வரக்கூடாது. தயவு செஞ்சு நாம் சொல்கிறது உண்மையாக வாழ்க்கையில் அனுபவப்பட்டதுனால நான் சொல்கிறேன். என்னன்னா கிரகணத்து டைமில் இப்போ சந்திரன் இந்தியாவில் முழு சந்திர கிரகணமாக தெரியறதுனால கர்ப்பிணி பெண்கள் அந்த ஒரு 5, 5:30க்கு மேலேயே வீட்டுக்கு வெளியில் வரக்கூடாது. எப்படியும் நிலவாட தாக்கம் ஒளி தெரியும், அந்த சூரியன் தெரிஞ்சா கூட. தயவு செஞ்சு கர்ப்பிணி பெண்கள், உங்களுக்கு இன்னைக்கு எதுவும் தெரியாது, குழந்தை பிறந்து 10-15 வருஷம் ஆகும்போது சந்திர பகவான் மனக்காரகன், அவர் மனதை பாதிப்பாரு.
என்ன எப்படி ரீசன் எல்லாம், இப்போ பையன் உங்களுக்கு பிறக்குதுனாலும் அந்த பையனுக்கு பெண்ணாட உணர்வுகள் வரலாம். பெண் குழந்தை பிறந்தா ஒரு பையனாட உணர்வுகள் வரலாம். அது போல உங்களுக்கு தெரியாது, பிறக்கும் போது குழந்தை நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு கேலா பிறந்திருக்கும், பாயா பிறந்திருக்கும். அந்த சந்திர கிரகணத்தப்ப நீங்க ஏதோ ஒரு மிஸ்டேக் செஞ்சீங்கன்னா உங்க குழந்தையோட வாழ்க்கை பின்னாடி பாதிக்கும். உங்களுக்கு அது இப்ப தெரியாது. அதனால தயவு செஞ்சு நீங்க நம்புறீங்களோ நம்பலீங்களோ, அந்த கர்ப்பிணி பெண்கள் சந்திர கிரகணத்தப்ப எந்த ஒளி ஜன்னல் எல்லாம் நல்லா ஸ்கிரீனை நல்லா சாத்திரணும். அந்த ஒளி படாத ஒன்று லைட்டை போட்டுக்கலாம், ஆனால் ஸ்க்ரீனை நல்லா சாத்திருங்க. சாத்திட்டு சந்திர ஒளியோ அந்த நாளாட வெளிச்சம் படாத நீங்கள் கேர்ஃபுல்லாக வீட்டில் இருங்க. இது என்னோட மனசார சொல்கிற ஒரு நல்ல அட்வைஸாக ஏற்றுக்குங்க. நீங்கள் சாப்பிட்றதுனாலும் கர்ப்பிணி பெண்கள் நீங்கள் ஈவினிங் 6 மணிக்கெல்லாமே சாப்பிட்றணும். நீங்கள் சாப்பிட்ருங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எதுவும் சாப்பிடாதீங்க. காலையில் எந்திரிச்சிங்கன்னா குளிச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வீட்லேயே சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் எதுனாலும் சாப்பிடுங்க. கிரகணம் தோஷம் உள்ளது. எல்லா மக்களுமே கிரகணத்தை டைமில் நம்மளாம் அந்த காலத்தில் கிரகணம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு பொருளையும் நம்ம தர்ப்ப புல்லை போடுவோம். அந்த தர்ப்ப புல்லுக்கு தான் அந்த கிரகணத்திலிருந்து வர கதிர் சக்தியை தடுக்கிறது உண்டு. அது அந்த தர்ப்ப புல்லு எடுத்துக்கும். நம்ம எண்ணெயிலே ஆகட்டும் தண்ணியிலே ஆகட்டும் இருக்கிற உணவுலையெல்லாம் ஒவ்வொரு தர்ப்ப புல்லை போட்டு வைப்போம். உப்பெல்லாம் நம்ம அது மாதிரி போடுறதே இல்லை. ஆனால் முத நாள் செஞ்ச சாப்பாடை நம்ம இப்போ எதுவுமே சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் நீங்கள் புதுசாக தான் செஞ்சு சாப்பிடணும். இது கிரகண டைமில் கிரகணத்தன்னைக்கு கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணணும். கிரகணம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நார்மலான மக்கள் சாப்பிட்டுக்கணும். ஆனால் கர்ப்பிணி பெண்களுக்காக மட்டும்தான் நாம் சொல்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த கிரகணம் பௌர்ணமியை பிடிக்கிறதுனால அந்த பௌர்ணமி டைமில் இப்போ திருவண்ணாமலை இப்படி மலை கோயிலுக்கெல்லாம் கிரிவலம் போனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா நீங்கள் ஒரு தடவை நமச்சிவாய மந்திரத்தை சொன்னீங்கன்னா அது பல நூறு மடங்கு நீங்கள் சொன்ன மாதிரி அர்த்தம் பலனையும் கொடுக்கும். நீங்கள் கிரிவலம் சுற்றிக்கிட்டு நீங்கள் கிரிவலம் ஒரு தடவை சுற்றுறீங்கன்னா அந்த கிரகணத்தை டைமில் தெய்வத்தை மனதார நினச்சிக்கிட்டு மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் தியானம் பண்ணிட்டு சுற்றினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இதெல்லாம் ஒரு புண்ணியமான தருணம். இத்தனை நாளாக நீங்கள் பௌர்ணமிக்கு கோயிலுக்கு போயிருப்பீங்க. ஆனால் இந்த பௌர்ணமி முடிகிற அந்த 1/2 an hour வந்து ரொம்ப முக்கியமான டைம். எப்பவுமே அந்த டைமில் ஒரு 5 நிமிஷம் ஒரு டைம் இருக்குது. அந்த டைமில் நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அது நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. அது மாதிரி பௌர்ணமியாகவும் இருக்குது. சந்திர கிரகணத்தன்னைக்கு அந்த கிரகணம் பிடிச்சிருக்கும் போது பௌர்ணமி நிலவை நீங்கள் தியானிச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு நடந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இத்தனை காலம் செஞ்சதுலேயே ஒரு புண்ணியமான தருணமாக இருக்கும். அது எல்லா பக்தர்களும் ரொம்ப அது மாதிரி செய்கிறீங்க, குடுப்பனை பண்ணுவீங்க, தெய்வத்தின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். சந்திரன் யாரு? அம்மா, மனக்காரகனாக இருக்காங்க. உங்கள் மனதை கண்ட்ரோல் பண்ணி உங்களை வாழ்க்கையை வழி நடத்துவாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையிலிருந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுறீங்களா? ரெகுலராக செய்கிற பூஜையை சந்தோஷமாக செஞ்சிடலாம். குலதெய்வ வழிபாடு பண்ணுறது, நீங்கள் ரெகுலர் பூஜை, நாகருக்கு தண்ணி ஊற்றுறதோ பால் ஊற்றுறது, அரசு வேம்புக்கு தண்ணி ஊற்றி விளக்கு போடுறது, தீப வழிபாடு எல்லாம் நீங்கள் இது வரைக்கும் எப்படி பௌர்ணமி பூஜை செய்கிறீங்களோ அது போல் ஈவினிங் வரைக்கும் ரொம்ப சந்தோஷமாக எல்லா பூஜையும் செஞ்சிடலாம். பௌர்ணமி பூஜை அப்படின்னா பௌர்ணமி நாளில் தெய்வ சக்திகள் அதிகரிக்கும். அந்த டைமில் நீங்கள் குலதெய்வத்தையும் மற்ற தெய்வங்களையும் நீங்கள் வழிபடுறதுனால உங்களோட குடும்ப சந்ததிகள் பெருகும். உங்கள் குடும்பத்தில் எல்லாம் நல்லதே நடக்கும். அதுவும் பெண் தெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலனை தரும். நீங்கள் குலதெய்வ வழிபாடு, பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போகிறது, இது மாதிரி எல்லா வழிபாடும் ரொம்ப சிறப்பு. யார் ஒருவர் 12 பௌர்ணமி தொடர்ந்து விரதம் இருந்து நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஐஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஈவினிங் 6 மணிக்கு வீட்டில் தீப வழிபாடு பண்ணுங்க. ஒவ்வொருத்தரெல்லாம் சத்யநாராயண பூஜை பண்ணுவாங்க. ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. இந்த ஆவணி பௌர்ணமியில் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணீங்கன்னா தீராத கடன் தீரும் அப்படிங்கிறதான் இந்த ஆவணி பௌர்ணமியோட சிறப்பு. பணவரவு அதிகரிக்கும், திருமண தடை நீங்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தால் தீரும் அப்படிங்கிறாங்க. ஆனால் அது நம்ம சொல்கிறோம், அது அவங்கவுங்க தலையெழுத்துன்னு ஒன்று இருக்குது, கிரகநிலையும் இருக்குது. ஆனால் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகள் தொடர்ந்து நீடித்தாலும் நீங்கள் மனம் தளராமல் நீங்கள் செய்கிற பூஜையை மட்டும் தயவு செஞ்சு நிறுத்தாதீங்க. நீங்கள் புதுசு புதுசாலாம் நீங்கள் பூஜை பண்ண வேண்டாம், பரிகாரங்கள் செய்ய வேண்டாம். நீங்கள் குலதெய்வத்துக்கு ஒரு தீபம் போட்டுட்டு வந்துட்டு வீட்டில் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. சந்திரனை பார்த்து கும்பிடுங்க. அந்த சந்திர ஒளி உங்கள் மேலே படுற மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு சந்திரனை வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். பௌர்ணமி நாளில் நம்ம ஆதி பராசக்தி 16 வடிவங்களில் மகா திரிபுர சுந்தரியாக இருக்காங்க. அந்த பௌர்ணமி நாளில் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயில், சிவன் கோயிலில் இருக்கிற அம்பாலை நீங்கள் போய் வழிபாடு பண்ணீங்கன்னா பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் உங்களை விட்டு தூர போகும். காளியம்மனை வழிபட்டாலும் ஒன்று தான், மாரியம்மனை வழிபட்டாலும் ஒன்று தான், எல்லாமே அம்பாள். அதனால நீங்கள் ஓம் கிரீம் வம் சந்திர தேவாய நமக அப்படிங்கிறத நீங்கள் ஒரு 9 முறைனாச்சும் சொன்னீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இல்லாட்டி 108 முறை சொன்னீங்கனாலும் ரொம்ப சிறப்பு. ஓம் கிரீம் வம் சந்திர தேவாய நமக அப்படின்னு சொல்லுங்க. இல்லாட்டி சந்திர பகவானே போற்றி அப்படி சொல்லுங்க. சந்திரா எங்கள் குறைகளெல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி, திருவருள் தருவாய் சந்திரா போற்றி, சத்குரு போற்றி, சங்கடம் தீர்க்கும் சதுரா போற்றி அப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு சந்திர பகவான் மந்திரம் தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லைன்னா சந்திரனை கையெடுத்து கும்பிடுங்க. சிவ வழிபாடு ரொம்ப சிறப்பு. திருவண்ணாமலையை எத்தனையோ லட்சம் மக்கள் கிரிவலம் வர்றீங்க, அதில் இந்த பௌர்ணமியை தவற விட்டுறாதீங்க. ஏன்னா அது அந்த கடைசியில் அந்த 3 மணி நேரம் சந்திர கிரகணம் பௌர்ணமி பிடிக்கிற டைமில் நீங்கள் மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு வந்தாலும் சரி, இல்லை ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து நீங்கள் தியானிச்சிங்கனாலும் சரி, அத்தனை பலனை கொடுக்கும். இது நான் சூரிய கிரகணத்தப்ப தான் நம்ம வீட்டில் உட்காந்து கனகதாரா சோசுர மந்திரத்தை படித்து மனப்பாடம் பண்ணினேன். கிரகண டைமில் எந்த மந்திரங்களை உச்சரிக்கிறீங்களோ அது பல நூறு மடங்கு பலனை தரும். நம்ம ஷார்ட்ஸும் போட்டிருக்கோம். இது என் வாழ்க்கையில் கண்கூடா நான் கண்டது. நீங்கள் அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்தில் கிரகணங்கள் வரும்போது வாயில் மந்திரங்கள் சொல்ல முடியலன்னா அந்த மந்திரத்தில் ஒரு பேப்பரில் எழுதி பக்கத்தில் வச்சுக்குவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த காலத்துலலாம் ஒரு ஓலையில் எழுதி நெத்தியில் பட்டம் போல் கட்டிக்குவாங்க. இப்போ நம்ம அது மாதிரியெல்லாம் பண்ணுறதில்ல. முடிஞ்சால் நீங்கள் அந்த மந்திரத்தை பார்த்து படிங்க. அந்த மந்திரம் என்னன்னா, யோசௌ வஜ்ரதரோ தேவ நக்ஷத்ராணாம் பிரபுர்மதி சகஸ்ர நயன சந்திர கிரக பீடாம் வியோபோகது அப்படிங்கிற மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி பக்கத்தில் வச்சுக்குங்க. ஓம் சந்திரபவாய நமக, ஓம் சந்திரனே போற்றி. உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுதோ நீங்கள் அந்த மந்திரம் சொல்லுங்க. ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம சிவய நமய நம சிவம சிவய நவய நம சி நம சிவய ஓம் நமோ நாராயணா ஓம் சரவண பவ ஓம் விநாயக பெருமானே. உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுதோ அந்த மந்திரத்தை உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை ஓம் சக்தியே போற்றி அந்த மந்திரத்தை ஜெபிங்க. எல்லாம் நல்லதே நடக்கும். நம்ம எல்லாருமே காலையில் நார்மலாக இருக்கிறவங்களும் காலையில் எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு நீங்கள் காஃபி குடிங்க. லேடிஸாக இருந்தால் ஒரு தீபம் ஏற்றி வீட்டில் வச்சுட்டு வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் காஃபி குடிங்க. பௌர்ணமி இல்லைன்னா எல்லாரும் தூங்குவோம். பௌர்ணமியாக இருக்கிறதுனால எல்லா பக்தர்களும் கிரிவலம் இது மாதிரி கோயில் குளம்னு வெளியில் போகிறதுனால அவங்க இந்த மந்திரத்தை ஜபிச்சாங்கன்னா அவங்களுக்கு பல நூறு மடங்கு பலனை தரும்.
முடிஞ்சிவீங்க உங்கள் வீட்டில் தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து கோயிலுக்கு போகலினாலும் மந்திரங்களை ஜெபிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். கர்ப்பிணி பெண்கள் கதவை சாத்துறதோ கதவை திறக்கிறதோ போய் சமையல்லேருந்து குண்டாவிலேருந்து கரண்டி எடுக்கிறதோ இல்லை கத்தி எடுக்கிறதோ இது மாதிரி எந்த பொருளும் தொடக்கூடாது. அமைதியாக படுத்து தான் இருக்கணும். ஒரு பாத்ரூம் போகிறதுனா கூட நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க சொல்லுங்கள், அவங்க வந்து கதவை திறக்கட்டும், நீங்கள் உள்ளே போங்க. அந்த கதவை திறக்கிறது கதவை சாத்துறது அந்த கிரகண டைமில் பண்ணுனீங்கன்னா குழந்தைக்கு மேலே ஒட்டு விழுந்த மாதிரியோ ஏதோ ஒரு ப்ராப்ளங்கள் வரும். அந்த தயவு செஞ்சு கிரகண டைமில் பெண்கள் பெட்டை விட்டு எந்திரிக்க வேண்டாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. படுத்துக்கிட்டே மந்திரங்களை சொல்லுங்க, மனசுக்குள்ளே நினைங்க. அது உங்கள் குழந்தைக்கு நல்லது கொடுக்கும், நல்லதே நடக்கும். சந்திரகிரகணத்தன்னைக்கு பரிகாரம் செய்ய வேண்டிய நட்சத்திரம் அப்படின்னா பூராடம், உத்திராடம், திருவோணம், கார்த்திகை, உத்தர நட்சத்திரம் சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரம் கிரகணம் முடிச்சதையும் காலையில் எந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு ஒரு வெத்தலை பாக்கு, தேங்காய், முடிஞ்சால் நீங்கள் மட்டை தேங்காயாட நீங்கள் ஒரு ஐயருக்கோ தானம் கொடுக்கணும். கோயிலுக்கு போய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு தெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கிரகத்தினால பிடிச்சிருக்கிற தோஷம் குறையும்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா வீட்லேயே ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். ராகு பகவான் சந்திரனை பிடிக்கிறது தான் கிரகணமாகவும் இருக்குது. இந்த ஆவணி பௌர்ணமினாவே சந்திர பகவானை தான் நம்ம வழிபாடு பண்ணுறோம், தெய்வத்தை வழிபாடு பண்ணுறோம். அந்த சந்திர பகவானை கிரகணம் பிடிச்சி சந்திர கிரகணமாக ரத்த மூணா இந்த பௌர்ணமி முடியுது. அதனால் இந்த கிரகண டைமில் தெய்வ வழிபாடு பண்ணி எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெறணும். நம்ம shivarpanam6161 சேனல் கேட்டுக்கிறோம். சிவார்ப்பணம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.